அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய ஒரு அழகிய செய்தி என்னென்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு 10 பேர் கொண்ட குழுவை உளவு படையாக உளவு பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது போர்க்கால சூழலில் இவங்க வந்து மதினாவில் தங்கியிருக்கிறாங்க. மக்காவில் வந்து எப்படி நிலவரம், எதிரிகள் வந்து என்ன திட்டம் செய்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு உளவுக்கு வந்து ஒரு 10 பேர் கொண்ட குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த 10 பேர் கொண்ட குழுவில் வந்து தலைவராக வந்து ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறவங்க வந்து நியமனம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகக்கூடிய சமயத்தில் மதினாலேருந்து மக்காவுக்கு போகிறாங்க. மக்காவுக்கும் மதினாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து எதிரிகள் வந்து விஷயம் தெரிஞ்சு அவங்களும் வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவங்க வந்து ஒரு மலைப்பாங்கான பகுதியில் ஏறி மறைஞ்சிக்கிறாங்க. கீழே இருந்துக்கிட்டு எதிரிகள் வந்து அழைக்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் வந்து கீழே வாங்க, நாங்கள் அல்லாவின் மீது ஆணையாக நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எதிரிகள் எத்தனை பேர், 100 பேர், இவங்க வந்து 10 பேர். அப்படி கூப்பிட்ற நேரத்தில் அவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஒரு இறை நம்பிக்கையாளன் பேச்சை நம்பி வாக்குறுதியை நம்பி நாங்கள் வந்து இறங்கி வர மாட்டோம்னு சொல்லிட்டு சண்டை செய்கிறாங்க. அதில் வந்து 10 பேரில் வந்து 7 பேர் வந்து மேலே கொல்லப்படுறாங்க. மீதி 3 பேர் வந்து சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு ஒரு தோழர், 3 பேரும் கீழே இறங்கி வர்றாங்க. கீழே இறங்கி வந்ததில் கீழே வந்த உடனேயே 3 பேர்த்தையும் கட்டுறாங்க இது மாதிரி கொல்றதுக்கு. அப்படி இருக்கும்போது அதில் ஒருத்தர் சண்டை செஞ்சு அங்கேயே வந்து அவரும் கொல்லப்படுறாரு. மீதி இருவரை வந்து குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு மக்கால வந்து ஒரு வித்துடுறாங்க. விற்றுட்டு அவங்களுடைய கொல்லப்படும் நாள், அதாவது புனிதமான அந்த 4 மாதங்கள் முடிஞ்ச உடனே குபைப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு கொல்றதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து 4 மாதம் புனித மாதங்கள் முடிஞ்ச உடனே அவங்கள வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சுருக்கக்கூடிய சமயத்தில் கொல்லப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு குபைப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்குறாங்க, இது மாதிரி எனக்கு வந்து சவர கத்தி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னு கேட்கும்போது, இல்லை நான் என்னுடைய அக்கல் முடிகள், இயற்கையான முடிகளை வந்து நான் வந்து களையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவர கத்தி கேட்குறாங்க. அது கொடுக்கப்படுது. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற ஒரு கை குழந்தை, ஒரு சின்ன குழந்தை வந்து அவர் பக்கத்தில் போய் அமருது. அப்போ அந்த கத்தியும் அந்த குழந்தையும் பார்க்குறாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க பார்க்குறாங்க, பதறிட்டாங்க. அப்போ வந்து குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, என்னையை பார்த்து நீங்கள் அஞ்சுறீங்களா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த குழந்தையை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், இது வந்து ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பண்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை விட்டுடுறாங்க. அப்புறம் அந்த 4 மாதம் புனித மாதம் முடிஞ்சு அவருடைய கொல்லப்படக்கூடிய நாள் வருது. அவங்க வந்து கொல்றதுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகிறப்ப அவங்க வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க, ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, இது மாதிரி எனக்கு வந்து சிறிது நேரம் அனுமதி கொடுங்க, நான் 2 ரக்காயத்தை இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லவும் சரின்னு அனுமதி கொடுக்குறாங்க. 2 ரக்காயத்தை தொழுதுட்டு வர்றாங்க. பிறகு கொல்லப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது, நீங்கள் வந்து குபைப் அந்த உயிர் பிரியறதுக்கு வந்து குபைப் வந்து மரண தண்டனைக்கு அஞ்சி விட்டான் என்று நீங்கள் நினைக்காவிட்டால் நான் என்னுடைய தொழுகை நேரத்தை நான் அதிகப்படுத்தி இருப்பேன். நீங்கள் வந்து குபைப் வந்து மரணத்துக்கு பயந்துட்டு தான் வந்து தொழுகிறான்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து சுருக்கமாக தொழுதுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மரணத்துக்கு முன்னாடி தொழக்கூடிய ஒரு சுண்ணாவை வந்து குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வந்து கற்றுக் கொடுத்தது. அதே போல் அந்த ஆசிம் ரலியல்லாஹு அவங்களுடைய தலைவர் சொன்னேன்ல, அந்த தலைவர் வந்து அங்கேயே கொன்னுட்டாங்கன்னு சொன்னேன்ல, அந்த தலைவருக்கு வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து கட்டளையிடுறாங்க, இது மாதிரி அவர் கொல்லப்பட்ட உடல் பாகத்தை எனக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாங்க. அப்படி தேடி போகிறப்ப அல்லாஹ் வந்து அந்த ஆண் தேனீக்களை கொண்டு அவருடைய உடலை வந்து பாதுகாக்கிறான். கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு அல்லாஹு தாலா வந்து ஆண் தேனீக்களை வந்து ஒரு மேகம் மூட்டை மாதிரி அவருடைய உடலை வந்து பாதுகாத்து வச்சுருந்தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க உடலில் வந்து எந்த ஒரு பகுதியுமே வெட்ட முடியல, எடுக்க முடியல, அவங்க வந்து போயிட்டாங்க. அந்த கொல்லப்படுறதுக்கு முன்னாடி மலையில் நின்னாங்களா, அப்போவே வந்து அல்லாஹ்விட்ட வந்து அவங்க வந்து உறுதிமொழி எடுத்தாங்க. என்னென்னா, யா அல்லாஹ், இந்த செய்தியை நீ வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் எத்தி வைத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்தி வச்சதா வந்து ஒரு சம்பவம் வந்து நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, மரண நேரமாக இருந்தாலும் ஈமானை வந்து விடக்கூடாது. அதே போல் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவதிலும் நாம் வந்து மறக்கக்கூடாது என்பதை தான் இந்த சம்பவம் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்தது. குபைப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அப்படி தான் வாழ்ந்து மாறிட்டாங்க. அல்லாஹ் தாலா அவர்களை புரிந்து கொண்டான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வையும் அல்லாஹ் தாலா புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையாக ஆக்கி வைப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.